வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா 2025 சனி பெயர்ச்சி பலனை பற்றி தான் பார்க்க போகிறோம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எப்பேற்பட்ட பலாபலனை ஏற்படுத்துவாருங்கிறத இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். பொதுவாக சனி பகவான்னா யாருங்கிறத பார்ப்போம். சனி பகவான்னா மந்த காரகன், எதையுமே தங்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய பிளானட். உங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் நம்ம எந்த விதமான கர்ம பலனை ஏற்படுத்திட்டு இந்த பூலோகத்தில் பிறப்பெடுத்து வந்திருக்கிறோமோ அந்த கர்மாவின் அடிப்படையில் தான் நம்மளுக்கு பலாபலனை ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். ஒரு தங்கு தடைக்கு அப்புறம்தான் அவர் எந்த மாதிரியான கர்ம வினையை நம்ம செஞ்சுருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு பலாபலனை ஏற்படுத்துவார். உங்கள் ராசிக்குள்ளேயே அவர் வரப்போகிறார். அதாவது ஜென்ம சனியில் நீங்கள் வரப்போகிறீங்க. ஏழரை சனியில் பொதுவாக ஒரு இக்கட்டான காலகட்டம்னா அது ஜென்ம சனி தான். உங்களுடைய அந்த குரு பகவானுடைய வீடு அந்த மீனமனையானால் கால புருஷனுக்கு 12வது ராசியான அந்த மீனமனைக்குள்ளே சனி பகவான் உள்ள நுழையும் போது உங்களுடைய பஞ்சமாதிபதி அந்த சந்திரன் மேலே அந்த இருள் கிரகமான அந்த சனி பகவான் உள்ள நுழையும் போது உங்களுக்கு எதுலேயுமே ஒரு தங்கு தடை ஏற்படும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு தாமதத்தை ஏற்படுத்துவார், ஒரு தொழிலில் ஒரு சிக்கலை உண்டாக்கிடுவார். கூட்டாளிகிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும். எந்த விதமான கூட்டாளியாக இருந்தாலும் அந்த கூட்டாளியை கூட சேர்ந்து ஒரு பிஸ்னஸில் நான் ஒரு முதலீடு பண்ண போகிறேன்னா பண்ணக்கூடாது. அதை ஒரு நிறுத்தி நிதானமாக இருக்கிற தொழிலவே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். புதுசாக அதில் இன்வால்வ் பண்ண போகிறேன், நான் ஒரு முதலீடு போட்டு அதை விரிவடைய போகிறேன், அந்த தொழிலை நான் பெருசாக அதை டெவலப் பண்ண போகிறேன்னா அதில் ஒரு ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் பொதுவாகவே உங்கள் ஜாதகத்தை உங்களுடைய பிடித்த ஜோதிடர்கிட்ட நீங்கள் அதை பார்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான தசாபுக்தி நடக்குது, ஜாதகத்தில் எந்த மாதிரியான அனுகூலம் இருக்குது, சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம அதை ஆராய்ந்து பார்த்து தான் நம்ம முடிவெடுக்கணும். ஒரு கூட்டாளிங்கனால ஒரு சர்க்கிளை உண்டாக்கிடுவார். அதே மாதிரி புதுசாக ஒரு இன்வாலை உருவாக்குவார். பொதுவாகவே ஒரு டீனேஜ் ஆளுகளுக்கு தான் நான் சொல்கிறேன், ஒரு பசங்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு கவனமாக இருக்கணும். திடீர்னு ஒரு சிநேகத்தை உருவாக்குவார், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்குவார். அது ஒரு காதலாக மாறி நம்மளுக்கு ஒரு கசப்பு உணர்ச்சி ஏற்படுத்திடும். நம்ம வாழ்க்கையில் ஒரு ஏமாந்து ஒரு நிற்கக்கூடிய காலகட்டமாக ஆயிரும் இந்த ஜென்ம சனி. அதனால் உஷாராக இருக்கணும், மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். எந்த ஒரு கூட்டாளியாக இருந்தாலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் கவனமாக கையாளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி எதையுமே ஒரு தடங்களை ஏற்படுத்துவார். எந்த நீங்கள் முயற்சி எடுத்தீங்கனாலும் அந்த முயற்சியில் வந்து ஒரு சர்க்கிளாகவே அமையும். ஏன்னு பார்த்தீங்கன்னா மனசான அந்த 5ஆம் இடத்து அதிபதியான அந்த சந்திரன் மேலே அந்த இருள் கிரகம் வந்து ட்ராவல் பண்ணும்போது ஒரு மனசில் வந்து ஒரு சஞ்சலைப்பு ஏற்படும். ஒரு தாயாருக்கு ஒரு சுகம் இல்லாமல் ஒரு சூழ்நிலையாக இருக்குது சார், எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு உடல் நலத்தில் ஒரு பாதிப்பாக இருக்குது, ஒரு வீடு வாங்க முடியல, அதனால் வீடு கட்டிக்கிட்டே இருந்தது திடீர்னு அது ஒரு பிரேக்கப் ஆயிடுச்சு, நொண்டு போயிடுச்சு, அதை மேற்கொண்டு தொடர முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஒரு வண்டி வாகனத்தில் வந்து பழுதாகி போச்சு சார், திடீர்னு ரிப்பேர் ஆகி அந்த வாகனம் வந்து நின்று போச்சு, அதனால் என் தொழில் பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசு ஒரு சஞ்சலமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்கணும். நம்மளுடைய ஆரோக்கியத்துலேயும் நம்ம ஒரு மிகுந்த ஒரு ஜாக்கிரதையான ஒரு காலகட்டமாக அமையும். எதுலேயுமே வந்து ஒரு நிதானத்தோட கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரே ஆறுதல் பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் வந்து அந்த 3ஆம் இடத்துல வந்து சஞ்சரிக்கிறனால எதுலேயுமே ஒரு தாமதத்துக்கு அப்புறம் நீங்கள் வெற்றி அடைவீங்க. உங்களுடைய 4வது இடத்துல அவர் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அவர் இருக்கனால உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலான ஒரு காலகட்டமாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானால் நீங்கள் எதுலேயுமே வந்து ஒரு புத்திசாலி, அதி புத்திசாலி, நீங்கள் எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற இந்த ராசிநாதனான உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானால் நீங்கள் ஒரு சருக்களுக்கு அப்புறம் ஒரு வெற்றி வாகை சூடுவீங்க. நீங்கள் வந்து ஒரு பரிகார ஸ்தலமான அந்த திருச்செந்தூர் போய் குரு பகவான், அந்த குரு பகவானான அந்த முருகப்பெருமானை வந்து நீங்கள் ஒரு கடலில் நீராடி ஒரு அற்புதமான ஒரு முருகப்பெருமானோட தரிசனத்தை நீங்கள் பெற்று வரும்போது உங்களுக்கு இந்த ஒரு இன்னல்களிலிருந்து ஒரு குழப்பமான சூழ்நிலையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு அற்புதமான பலாபலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி ராமேஸ்வரம் போய் அந்த கடலில் நீராடி அந்த ஈஸ்வரனை வந்து வழிபடும் போது உங்களுக்கு அற்புதமான பலாபலன் ஏற்படும். அதே மாதிரி சதுரகிரி, அப்புறம் வெள்ளியங்கிரி, உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி ஒரு மலை பயணத்தில் வந்து நீங்கள் பயணம் போய் நீங்கள் அந்த சிவனை வந்து தரிசனம் பண்ணும்போது நற்பலன் ஏற்படும். அல்லது எங்களால் வயசானவங்க சார், எங்களால் அப்படியெல்லாம் போக முடியாது மலையேறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் போய் முருகனை வந்து நீங்கள் மனதார வழிபடும்போது அற்புதமான ஒரு நற்பலனை ஏற்படுத்தும். அதே மாதிரி சிவனையும் நீங்கள் வழிபடும்போது அந்த ராமேஸ்வரத்தில் போய் கடலில் நீராடி முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுத்துடணும்.
எந்த நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க இறந்துருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு தர்ப்பணத்தை கொடுத்து அந்த ஆன்மாவை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தும் போது நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து நம்மளை வந்து பெருசாக வந்து ஆதிக்கம் செலுத்தாது. அதே மாதிரி காக்காவுக்கு வந்து நம்ம ஒரு சாதம் வைக்கணும். தொடர்ந்து அந்த காக்காய்க்கு வந்து நம்ம சாதம் வச்சு அந்த ஒரு பலாபலன் நம்மளுக்கு ஏற்படும். பறவைகளுக்கு அன்னதானம் படைக்கிறது, கடலில் போய் அந்த மீன்களுக்கு வந்து ஒரு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தானியத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு அற்புதமான ஒரு பலாபலனை ஏற்பட்டு நீங்கள் வாழ்க்கையில் வந்து வெற்றியடைய ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை வாழ்த்தி வணங்குகிறது. வாழ்க வளமுடன்.